ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு மம்மா சமையலில் சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு செய்முறை வீடியோ, பச்சைப்பயிறு வீட்டிலையே எப்படி முளைக்கட்ட செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு 1/4 கிலோ போல் பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி தண்ணியை வடித்து வச்சுக்கோங்க. இப்போ பயிரெல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு 5-6 மணி நேரம் அல்லது ஓவர் நைட் இதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பயிரெலாம் நல்லா ஊறி வந்துருச்சு. இது போல் ஒரு ஜல்லடை கிண்ணம் எடுத்துக்கோங்க. இதில் இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை நல்லா நனைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஊறின பச்சை பயிர் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நாலா பக்கமும் இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. இப்படியே ஒரு 5-6 மணி நேரம் இருக்கட்டும், இதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஒரு 5 மணி நேரத்துக்கு அப்புறமா இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, பச்சை பயிரெலாம் என்ன அழகாக முளை விட்டு வந்திருக்குன்னு. எல்லா பயிரிலுமே நல்ல அழகாக முளை விட்டு வந்திருக்கு. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப எளிமையாக வீட்டிலையே பச்சை பயிறு முளைக்கட்டை செஞ்சாச்சு. இது நம்ம வெங்காயம் தக்காளி சேர்த்து அப்படியே சாலட் மாதிரியும் சாப்பிடலாம், அல்லது ஸ்டீம் பண்ணியும் சாப்பிடலாம், அல்லது இதை அரைச்சி தோசை மாதிரி செஞ்சு கூட சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.